வணக்கம். சோழவரம் அரசு துவக்கப் பள்ளியில் மாணவர் சேர்க்கை பேரணி பெற்றோர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் மாணவர் சேர்க்கை பேரணி நடைபெற்றது. பள்ளியின் ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகம், பள்ளி மேலாண்மை குழு சார்பில் இந்த பேரணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பள்ளி தலைமை ஆசிரியை SR Uma தலைமையில் வட்டார கல்வி அலுவலர் பால் சுதாகர் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். பள்ளியில் இருந்து ஊர்வலமாக சென்று ஊராட்சி முழுக்க பொதுமக்களுக்கும் பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் மற்றும் வணிகர்களிடம் தமிழக அரசின் நலத்திட்டங்கள் குறித்த துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முதலாம் வகுப்பு மாணவர்களை வரவேற்கும் நிகழ்வு நடைபெற்றது. புதிதாக சேர்ந்த மழலை செல்வங்களை ஆசிரியர்கள் வண்ண வண்ண தொப்பி அணிவித்து மலர் தூவி இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சி பொங்க வரவேற்றனர். பின்னர் மழலை மாணவர்களுக்கு அ ஆ எழுத பழக வைத்தனர். இதில் வட்டார மேற்பார்வையாளர் சுகன்யா, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் பிரியங்கா, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமி முனிகிருஷ்ணன் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நியூஸ் தமிழில்.
ஆ, சரி.